இது என்ன இளவு? இதுல இருந்து தானே போன வந்து ரெண்டாவது அடிச்சா போன போக மாட்டேங்குது. One two three four five six seven eight nine ten. Ten number இருக்க, நைன் ஃபோர் எல்லா நம்பரும் இருக்குவ. அப்புறம் ஏன் போக மாட்டேங்குது? கரெக்டா அந்த கணக்கை கேட்டுலான்னு பார்த்தா இளவு இவ போன் எடுக்க மாட்டேங்க. போன என்னன்னு ஏன் போங்க இவள எடி எவ்வளவு இருக்கல கொஞ்சம் இங்க வாங்கோ. இந்த நம்பர் கூட போன் போட்டு தாயா. எடி ரமணி,
என்னம்மா வாரேன்.
எடி கொஞ்சம் எங்கன வாட்டி இந்த போனுக்கு ஒரு போன் போட்டு கேள, எனக்கு ஒரு சந்தேகம் டி.
என்ன
ஏடி இங்கன வாட்டி ஒரு இந்த போ ஒரு நம்பர்ல இருந்து போன் வந்தது, நான் எடுத்து பேசி அவ டீடைல் கேட்க முன்னாடி கட் பண்ணிட்டாட்டி. கொஞ்சம் என்னன்னு கேள.
என்ன டீட்டெயிலு? போன் போடு.
இருட்டி ஸ்பீக்கர்ல போடுதே.
போடு, ஸ்பீக்கர்ல போடு, அண்டால போடு, சாடியில போடு. போட்டுட்டியா?
இரு இரு இப்ப வரும். The number you are trying to reach is currently not available.
Currently அவைலபிளா? ஏம்மா அது இப்போ அவைலபிளா இல்லையா? இதுல இருந்து தான் வந்தா எப்படி?
ஏட்டி இதுல இருந்து தான் மட்டும் போன் போட்டா இப்ப நான் போடும்போது இப்படி இப்படி வருது. ஏமாத்துக்காரி ஏற்பாளோ?
யாருக்கு போன்னு போட்ட என்னதுன்னு சொல்லு. யார் தெரிஞ்சவியலா சொந்தக்காரவியலா?
ஏட்டி இந்த ரீசார்ஜ் இருக்குல்ல, அது நாளைக்கு தீந்துருமா, அதுக்கு அவ போன போட்டு சொல்லுதா. நான் ரெண்டாவது டவுட், எவ்வளவு ரூபா ரீசார்ஜ் பண்ணுனா ஒரு வருஷத்துக்கு இருக்கும்னு கேட்கறதுக்கு ரெண்டாவது போன் அடிச்சுட்டே இருக்க, போன போக மாட்டேங்குது. அப்ப இவ்வளவு ஏமாத்துக்காரியோ, நம்ம ரீசார்ஜ் பண்ணுங்க பைசா அவ்வளவு ஆட்டை போட்டுருவாளோ.
ஏ அப்போ எம்மா நீ ஏம்மா இப்படி இருக்க? உனக்கு இதுல ஐபோன் வேற வேணுமா?
ஐபோன், ஆனா ஐபோன் எடுத்துருக்க குடும்பம் தான் இது. சைனா ஐபோனு. நான் நாலு தடவை ஒன்பது நமக்குன்னா அது எட்டுல போய் நிக்குது. ரொம்ப சொல்லுவாளுவா, ஐபோன் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், இவ ஏன் இப்படி சொல்லுது அதை சொல்லு.
எம்மா இவ்வளோ கம்ப்யூட்டருமா, நம்ம போன் பேசலாம் முடியாது. அவிய சொல்லிட்டு வச்சிருவாவ. அதுக்கடுத்து நம்ம போன் பண்ணவும் முடியாது. நீ தேவையில்லாம இவ்வளோ நேரம் இருந்து இது கூட கடந்து குத்திக்கிட்டு கிடந்தியா?
அப்படியாட்டி, நான் அவங்க சந்தேகம்லாம் கேட்கலாம்னு நினைச்சிட்டு தான் கட்டு பண்ணணும்னு ஞாபகம் வந்து அவளுக்கு போன் அடிச்சிட்டு இருந்தேன். இந்த அளவு தெரியாம நான் ஒரு பத்து பதினஞ்சு தடவை அடிச்சிட்டேன். எடி நம்ம அடிச்சது அவளுக்கு தெரியுமோ? தெரியாதுல்ல.
போமா நீ.
எதுக்கு கிடந்து வெடிக்க? ஒரு சந்தேகம் தானே கேட்டா அதுக்கும் வெடிச்சுக்கிட்டு தான் போவா போல.
கம்பெனி நம்பருக்கு போனை போட்டு உயிரை வாங்கிட்டு.
போனில் ரீசார்ஜ் வேற தீந்து போயிட்டு சவத்தை நாளையோடி ரீசார்ஜ் பண்ணலாம் அவன் பிடிக்கிட்டு போயிடுவான். ஒரு முந்நூற்றம்பது ரூபாவாக்கு நான் இனி அவட்ட கிடந்து அழு அழுன்னு அல்லோலப்பட்டு அழுது தீக்கணும். எப்படி ஒரு மாசம் தீந்து தொலைவுன்னு தெரிய மாட்டேங்குது. முன்னூத்தம்பது ரூபா மாசம் முன்னூத்தம்பதுன்னு ஏ பகவானே, நான் பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளவு கெட்டி அழ வேண்டியது இருக்குது. முழுசா முப்பது நாளைக்கு தாரானா, அதையும் இருபத்தி ஏழு நாளைக்கு தான் தாரான். சவத்தை இவனால என்ன லாபம் வந்து நமக்கு ஒரு இது இல்லையே.
என்ன ஏட்டி புலம்பல் பழமா இருக்குது.
வந்துட்டாரா? என்னத்தை போட்டு சொல்லதுக்கு, பொம்பளைல கையில பணம் இல்லைன்னா அடுத்தவன்ட்டையும் பிச்சை தான் எடுக்க வேண்டியது இருக்குது.
என்னத்துக்கு சேலை கடைக்காரன் வந்தானா இல்லைன்னா வளையல் தள்ளு வண்டி கடைக்காரன் வந்தானா? என்னத்துக்கு இப்ப இப்படி வர?
ஏ சேலை கட்டி பார்க்க வேண்டிய வயசெல்லாம் போச்சு. ஒரு முன்னூத்தம்பது ரூபா இருந்தா தாருவோய், நாளைக்கு ரீசார்ஜ் முடியுது.
கேட்டு இப்ப தானே போட்ட, இப்ப போட்டு பத்து நாள் கூட ஆயிருக்காது, அதுக்கு முன்னாடி உனக்கு தீர்ந்து போவா.
ஆமா, பத்து நாளைக்கு ஒருக்கே அவன் பணம் எடுத்துட்டு இருக்கான். நீர் வேணா அந்த போன் பண்ணி பாரு, அவ அப்படிதான் சொல்லுதா. பைசா இல்ல நான் என்ன செய்வேன்?
ஏட்டி பணம் மரத்துலயாட்டி காய்ச்சிட்டு கிடக்குது. ஏட்டி இப்பந்தான் பண்ண மாதிரி இருக்குது. உனக்கு ரீசாரிசி, எனக்கு ரீசாரிசி, அவ மோவலுக்கு ரீசாரிசி, இதுலயே மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல போவட்டி. நான் பணத்தை எங்க இருந்து இப்ப களை வாங்குறதுக்கு? ஆளுக்கு ஒரு பட்டன் போன் வாங்குங்க, அதுதான் கொள்ளலாம். போன்னு தானே பேசணும்.
நீ போறேடா, போவும், எங்கேயும் போவும், எவ்வளவு கொடுக்கணும் கொண்டு குடு. பைசா கேட்டு நான் ஆடு. ஹலோ ஆச்சி, சொல்லுங்க ஆச்சி. இல்ல ஆச்சி, மட்டும் பாடா படுத்துக்காரு. பைசா தீர்ந்து போச்சு, போன்ல போட்டு உடைச்சு நான் கடந்து குதிக்காரு. சொல்லுங்க ஆச்சி.
போ உங்க ஆச்சிக்கிட்டே கேளு.
ஏடி ஏடி ஒன்று சொல்லதுக்கு நமட்டி போன்னு போட்டேன். ஏடி மரத்தடிக்கிட்ட இருக்க கொஞ்சம் இளப்பாரலான்னு வந்த முட்டி வந்து வந்து பார்த்தா ஒரு புதுசா பெட்டி ஒண்ணு கிடக்கு. செவ எவ்வளவு கண்ணுலையும் மாட்டல, என் கண்ணுல தான் முட்டி மாட்டி இருக்கு. எங்க இருக்குங்கன்னு வாட்டி கொஞ்சம்.
என்ன ஆச்சி சொல்லுதியா? பெட்டியா? புது பெட்டியா பழைய பெட்டியா? சின்னதா இருக்கா பெருசா இருக்கா? தள்ளி நின்னுக்கோங்க ஆச்சி.
ஏட்டி பெட்டி சுமாரா இருக்கு வட்டி, ஓரளவுக்கு புதுசாதான் இருக்குது. எப்ப பத்திராளி எவனும் பணம் குணம் வாங்கி உள்ள தூக்கி வச்சிருந்தாலும் வச்சிருப்பானுவா. இப்ப நிறைய பிரச்சனையெல்லாம் வருவில்லாட்டி கள்ள பணம் எனக்கையும் வச்சிருந்தாலும் வச்சிருப்பானுவா. எங்க இருக்குங்கட வாட்டி. எட்டி எவனும் கண்ணுல பற்றக்கூடாது, ஒளிச்சு ஒளிச்சு நிக்க சீக்கிரம் வாட்டி.
சரி ஆச்சி, சரி சரி. நீங்க யார் கண்ணிலையும் காட்டிடாதியோ. எவ்வளவு வந்தான்னா மறைச்சு எடுத்து நில்லுங்க, நான் இப்ப வந்துடுவேன்.
என்னவா இருக்கும்? எவனும் நகையை வச்சுட்டு போயிட்டானோ? இருக்காதோ? பாம்புக்குமே என்னத்தையும் வச்சிருப்பானோ? பாம்பு வைக்க அளவுக்கு இந்த ஊர்ல எவனும் பெரிய ஆளுவ கிடையாது. அப்படியே வைக்கிறதா இருந்தா லட்சுமி வாயில தான் வைக்கணும். எங்க பெட்டிக்குள்ள என்னது இருக்குன்னு தெரியல, பிரிச்சு பார்த்துருவோமா?
ஓர் நடுவினில் ஓர் தெருவினில் மிக வெயிலினில் மிக வெளிச்சத்தில் அனைவரும் என உமை தரும் என அன்னத்தின் எண்ணம் என்னென்னவென நீ அமைத்திடும் வீட்டுக்குள் உள்ள பூச்செடிகளின் பூக்கதைகளில் சுருள் முடியுள்ள இரு மகன்களை இறையாருளிட கட கடவென அவன் வளர்ந்ததும் அவன் வளர்ந்ததும் மறுமுறை இருமுறை உன் பிறவி கிடைக்கவே அவர்களுக்குமே உன்முகம் கண்ட இரு மகன்களை இறையருளிட உன் பக்கத்தில நான் படுக்க வழி சொல்லம்மா.
யாச்சியும் பல்லிருச்சா வந்துட்டா. பைத்தியம் வேற சிரிக்கி என்னத்தை ஏன் வந்துருக்க நின்னு பாத்து கிடக்கா. ஏட்டி நிப்பாட்டு, பேச்ச சிரிக்கி முதல்ல நிப்பாட்டு தோற. என் சவத்தை நிப்பாட்டுட்டி.
பக்கத்துல நீ படிச்சு என்ன செய்ய போற? நிறுத்தி பாட்டாடி அளவுல நல்லா இருக்குன்னு நினைச்சு பாடுகளா என்னத்தை விட. எங்க போற? எதுக்கு ஏன் முஞ்சுக்கிட்டு நின்னு பாடிட்டு கிடக்க?
ஒண்ணு இல்லாச்சி, பாட்டு பாடிட்டே வந்து நீங்க நின்னேலா, அதான் உங்ககிட்ட பாடிட்டு நின்னேன். ஆமா, எதுக்கு இங்க நிக்கிறியா?
எது சும்மா காத்து வாங்குறது கொஞ்சம் மட்டும் நீ போட்டி மொத்த காத்தையும் உன் உருவ மறைச்சிட்டு நிக்குது. ஆச்சு கொஞ்சம் கூட உட்காந்து பாடி செஞ்சுட்டு போவேன். எதுக்கு இங்க நிக்க போட்டி?
யாச்சி யாச்சி என்னாச்சி? ஏக்கா என்னக்கா எல்லாரும் வந்திருக்கிறியா, ஏதாவது விசேஷமா?
இவன் வேற வழியில கூட எது வீட்டு மோரக்கட்ட பாட்டி அந்த காத்து வாங்க வந்திருக்கோம்னு சொல்லிக்க விசேஷம் மோரன்னு எது போட்டி அனுப்பிவிடுடி.
ஏ பல்லிழிச்சா சும்மா ஆச்சிங்கன கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போலான்னு சொன்னாவ, அதுக்கு தான் வந்து நீ எதுக்கு இங்க வந்து நிக்க? எதுக்கு போ கிளம்பு. சும்மா வாங்க, என்ன இவிய? சரி வாரமுக்கா.
இவ வேற பார்த்து தொலைஞ்சிடக்கூடாது, ஊரு முழுக்க கொட்டடிச்சிருவா.
சும்மா என்ன செய்வியேன்னு பார்த்தேன், வரட்டா?
போட்டி இவள அரைச்சு கிழிச்சு கூட பேரு மரியாதைக்கு.
சும்மா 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 விளையாடுனே. இவ ஏன் மெண்டலாச்சி? எதுக்கு உன் பல்ல கொண்டு மோரக்கிட்ட வச்சுக்கிட்டீங்க, போ முதல்ல. எனக்கே உங்க மேல சந்தேகமா இருந்தா அதான் திரும்பிட்டு திரும்பிட்டு பார்த்தேன், சந்தேகம் போயிட்டு. சரி வாரே.
போயிட்டாலாட்டி செவ எப்பா
ஏச்சி அவ போயிட்டு பாருங்க.
எடி எடி நான் செவனே எனக்கு வந்துட்டு இருந்தா மட்டும் இந்த பெட்டியை பார்க்க எவன் கண்ணுலே மாத்திர கூடாது ஒழிச்சு ஒழிச்சு நின்றுட்டு இருக்க முட்டி. எட்டி எவனே எடுத்துட்டு போய் வயக்காட்டுல போய் விரிச்சு பார்ப்போமா?
என்னவா இருக்கும்? வெடிகுண்டு கிடிகுண்டு வச்சிடக்கூடாது, அது வேற வம்பா போயிரும். எடுப்போமா வேண்டாமா?
எட்டி ஒரு நாள் சாவிட்டி செத்தா செத்துருவோம் டி. எட்டி நூறு பவுன் பெட்டிக்குள்ள இருந்துன்னு வை, ஒரே நல்ல கோடி சரி நம்ம ரெண்டு பேரும் சாவட்டி. எட்டி என்ன ஆனாலும் பரவாயில்ல, பெட்டியை விரிச்சு ஆளுக்கு பாதி பங்கு எடுக்கும்.
ஏச்சி கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்குது. பெட்டியை எடுத்துருவோம் அப்போ. என்ன ஆனாலும் பரவாயில்ல, துணிஞ்சு இறங்குவோம். காலை காணாவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை. காலைக்கு எத்த இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறியா? ஏமக்கா ஏமக்கா, இந்த பாட்டு உனக்கு தெரியுமா? ஆமா தெரியும். எடி என் பிள்ளை இந்த போனில் அது போனங்க இந்த போனில் இந்த பாட்டை டிங்குடோன்னு வச்சு தாயா என் மொழட்ட கேட்க அவளை கண்டுக்கிடவே மாட்டுக்காளுவா. இந்த பாட்டை மட்டும் கொஞ்சம் அந்த டிங்குடோன்னு வச்சு தாமக்கா.
என்ன அளவுக்கு வந்திருக்கோங்க மறந்தா டிங்குட்டோன்ல நிக்கா. என் பத்துராணி எவளும் பார்க்க முன்னாடி பெட்டி எடுத்துட்டு போற அளவுக்கு ஏட்டி இவன் என்ன சொல்லிட்டு கிடக்கா?
ஐயோ மறந்துட்டேன், இந்த பாட்டு படிச்சல மறந்துட்டேன். ஒரு நிமிஷம் அத்தை, ஒரு வேலை எங்கன வந்து வித்துக்கோ. பரவாட்டி வீட்டுக்கிட்ட வரைக்கும் அந்த பாட்டை மட்டும் என் போன்ல வச்சு தந்துரு. சரி சரி சரி. சரி மக்கா, இப்ப நீ போ, அத்தை வேலையை முடிச்சிட்டு சொல்றேன், நீ வீட்டுக்கு வா. என்ன? சரி, என்ன தப்பா இருக்குது?
இந்த மோரகிட்ட இன்னும் பேசாதன்னப்பா. இன்னும் டப்பாக்குள்ள என்ன இருக்குன்னு பிரிச்சு அவளுக்கு பாதி பங்க கொடு.
சாரி ஆச்சி சாரி ஆச்சி, இருங்க நான் அவளை போக சொல்லுதே. ஏமாக்கா அத்தை, அது வேற பத்துக்கு, அது ஒரு ஆளுக்கு வேற என்ன ஒண்ணு வாங்கி வச்சிருக்கோம், அதை கொண்டு கொடுக்கணும், கொரியர் வந்திருக்குது. இப்ப நீ போ, நான் பரவாட்டி கூப்பிடும்போது வாண்ண. சும்மா சொல்லுது, அப்படிதானே?
வேற ஒரு ஆளுக்குள்ள நம்ம பிரிக்க கூடாது. நீ போ பரவாட்டி வா.
பாப்பா மோர பாத்தியா கண்டுட்டு
இங்கேரு மூஞ்ச இருக்காதப்பா. அத்தை பரவாட்டி உன்னை கூப்பிடுத, நீ வா. அத்தை பிள்ளைக்கு பண்டை செஞ்சு தரப்போ.
நீ எப்படி கொஞ்சிட்டு கிடக்க உடுத்தி அவளை. பத்து நாள் போன புடுங்க பாத்தியாங்க வீட்டுக்கு. உங்க அம்மா பெரிய இவ சிமி சச்சி மாட்டி மோவா. போ அப்பா உங்க ஆத்தா கழிச்சு போய் சொல்லு.
எதுக்காச்சும் அந்த பிள்ளை பட்டு யாசுதிய?
ஏடி சொல்லிக்கிட்டே இருக்க அவசரம் அவசரம்னு அவகிட்ட கிடந்து கொஞ்சிட்டு கிடைக்க மனுஷியா நீ.
நீங்க அப்படி சொல்லுங்க. அப்புறம் பெட்டியை பார்த்தாவ இந்த ஆச்சி யாசுனாவ பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு ஊரு ஃபுல்லா கொட்டடிப்பா. அதுக்குதான் நான் சமாதானப்படுத்திட்டு இருந்தேன்.
அப்படியாடி? ஏடி அப்ப போய் சொல்லிடுவாளோ? ஐயோ ஏட்டாலும் கூப்பிடு.
அவ போயிருப்பா. சரி வாங்க, பெட்டி தூக்கிட்டு வயக்கட்டு போ. சீக்கிரம் வாங்க ஆச்சி, ஆளுவ பாத்துறாம.
ஏட்டி ஏட்டி நல்ல கணத்து பேர் இருக்குட்டி.
கனத்து பையா இருக்கு யாச்சி. ஒரு நூறு பவுன் தேருமா?
ஏம்மா ஏட்டி நூறு லட்டி நல்ல பெருசா இருக்கு போல இருக்குட்டி. வா சீக்கிரமா திறந்து பாப்போம்.
வாங்காச்சி, கீழே போட்டு உடைச்சிடாதியோ.
எடி நீ யாரும் வராம மட்டும் பாத்துக்கோ. எவளாவது வந்தானா சொல்லி ராஜி எங்களே ஓடிடுவேன்.
பின்னாடியே வாங்க நீங்க, நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். நீங்க பின்னாடியே வாங்க.